அடுத்த செய்தியும் திமுகவிற்கு இடியாக விழுந்திருக்கிறது. திருப்பரங்குன்றம் அது சிக்கந்தர் மலைன்னு அவங்க கிளைம் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுபோல் இன்னொரு தரப்பில் வந்து இது வந்து ஆடு கோழி இதெல்லாம் பலியிடக்கூடாது கோயில் அந்த பகுதியில் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அந்த இடத்தில் இப்பொழுது ஆடு கோழி இதெல்லாம் பலியிடக்கூடாதுன்னு உயர்நீதிமன்றம் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறது. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
இது ஒரு வரவேற்கத்தக்க தீர்ப்பு. ஏற்கனவே செய்திகள் சிந்தனைகளில் பேசியிருக்கிறோம். திருப்பரங்குன்றம் என்பது முதல் படைவீடு, 6 படைவீடுகளில் முதல் படைவீடு அது. சங்கத்தமிழ் நூல்களில் ஒன்று திருமுருகாற்றுப்படை. திருமுருகாற்றுப்படையிலே திருப்பரங்குன்றத்தை பற்றிய குறிப்பு வருகிறது. திருமுருகாற்றுப்படையுடைய காலம் என்ன? குறைந்தபட்சம் கிமு 1ஆம் நூற்றாண்டுன்னு வைத்துக்கலாமே. அப்ப 2600 ஆண்டுகளுக்கு முற்பட்ட கோயில் குறைந்தபட்சம் திருப்பரங்குன்றம். எப்ப இஸ்லாம் நம்ம நாட்டுக்குள்ள வருது? எத்தனை வருஷம் ஆச்சு? அப்ப 2600 பெருசா? இவங்கெல்லாம் ஒரு 1200 ஆண்டுக்கு முன்னால வந்திருப்பாங்க. அது தமிழ்நாட்டுக்கு அலாவுதீன் கில்ஜியுடைய படையெடுப்பின் போது தான் தமிழ்நாட்டில் அந்த சமயத்துல இஸ்லாம் வந்து இங்கெல்லாம் மதுரையெல்லாம் பிடிக்கிறாங்க. பெரிய அளவில் மதமாற்றம் அப்பதான் ஆரம்பிக்கிறது. அதுக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிருக்காங்க, ஆனா பெரிய அளவில் அப்பதான். 40 ஆண்டு காலம் மதுரை சுல்தான்கள் ஆட்சி செய்யறாங்க. அந்த 40 ஆண்டு காலத்திலே மதுரையை ஆட்சி பண்ண சுல்தான் மன்னனாக இருந்த சிக்கந்தர் பாஷா, அவருடைய கல்லறை, அவருடைய தர்கா கோரிப்பாளையத்துல இருக்கு, சிக்கந்தர் தர்கான்னு இருக்கு. அப்ப அதே சிக்கந்தருக்கு எப்படி வந்து திருப்பரங்குன்றம் மலை மேல இன்னொரு தர்கா வர முடியும்? ஒரே ஆளுக்கு எப்படி 2 தர்கா வர முடியும்? அப்ப வேண்டுமென்று இந்துக்களுடைய வழிபாட்டு தலத்தை ஆக்கிரமிப்பதற்காக செய்யப்பட்ட சதிதான் இந்த சிக்கந்தர் மலை என்கின்ற வாதம். இப்ப பிரிவியூ கவுன்சில்ல, லண்டன் பிரிவியூ கவுன்சில்ல அது சுதந்திரம் அடைவதற்கு முன்பாகவே நடந்திருக்கிறது வழக்கு. அதுல வந்து தீர்ப்பு வந்திருக்கிறது. அதை சுட்டி காட்டியிருக்கிறார்கள். அந்த மலை முழுக்கவே, திருப்பரங்குன்ற மலை முழுக்கவே முருகனுக்கு சொந்தமானது. அந்த மலையே முருகனுடைய இறைவனுடைய வடிவம். கிரிவலம் எப்படி திருவண்ணாமலையில கிரிவலம் வருகிறோமோ அதே போல திருப்பரங்குன்றத்தை கிரிவலம் வரக்கூடிய பழக்கமும் அந்த காலத்துல இந்துக்களுக்கு இருந்திருக்கிறது. இப்போ மறந்து போயிருக்கலாம். அப்ப மலையே தெய்வம், மலையே முருகன், அப்ப எப்படி தர்கா வர முடியும்? இது பிரிவியூ கவுன்சில் அவருடைய அப்சர்வேஷன். இதை சுட்டி காட்டியிருக்கிறார்கள். அப்ப இதெல்லாம் வந்து அந்த மாட்டுக்கறி வெட்டுகிறேன், எதை பண்றேன், பீஃப் பண்றேன், பலி கொடுக்க போறேன்னு சொன்ன முஸ்லீம் அமைப்புக்கு தெரியாதா? தெரியும். தெரிந்தும் வேண்டுமென்றே அடாவடி செய்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அடாவடிக்கு தமிழக அரசு துணை போயிருக்கிறது. இப்ப இங்கதான் இடி விழுந்திருக்கு. நீங்க சொன்ன இடி இங்கதான், அடாவடிக்கு இடி. அதனால நாம ஒரு விஷயம் கவனிக்கணும். நம்ம நாட்டுல சுதந்திரம் அடைவதற்கு முன்பு 1947க்கு முன்பு இங்கே கட்டப்பட்ட மசூதியோ தர்காவோ எதை எடுத்தாலும் அதில் கிட்டத்தட்ட 90%க்கு மேல அநேகமாக ஒரு ஹிந்து வழிபாட்டு தலத்தை இடித்தோ அல்லது ஆக்கிரமித்தோ கட்டப்பட்டதாகத்தான் இருக்கும்.
நீங்க வந்து ஒவ்வொரு சர்ச்சுக்கு ஒவ்வொரு மசூதிக்கு கீழே நீங்க போய் தேடி பார்த்தீங்கன்னா you can find a Shivaling definitely. இப்படி பெரிய வரலாற்று ஆசிரியர் PN okay சொல்லியிருக்கார். பல ஆயிரக்கணக்கான கோயில்களை பற்றி இப்படி ஆக்கிரமிப்பு மசூதிகளாக தர்காவுல மாற்றப்பட்ட கோயிலை பற்றி ஆராய்ச்சி பண்ணி புத்தகம் எழுதியிருக்கார். தமிழ்நாட்டில் பல கோயில் இருக்கு, நூற்றுக்கணக்கில். இது அவங்களுடைய ஆக்கிரமிப்பு வரலாறே அப்படிதான் இருக்கிறது. நீங்க இஸ்லாத்துடைய வரலாறு பார்க்கும்போது முகமது நபி என்ன பண்றாரு, மெக்காலேருந்து துரத்தி அடிக்கிறாங்க. அங்க அந்த மக்கள் வந்து ஏதோ வழிபாட்டு முறையில் இருக்காங்க. மெக்காலும் துரத்தி அடிக்கப்பட்டு மெதினாக்கு ஓடி போறாரு. திருப்பி பெரிய படை தட்டி திருப்பி மெக்காவுக்கு வர்றாரு. வந்து அவங்க ஏற்கனவே இந்த மக்கள் வழிபட்ட அந்த தலத்தை வந்து அதுக்கு பக்கத்துல ஒன்றும் பண்ணல, அந்த மெக்கால ஏற்கனவே வழிபட்ட அந்த தலத்தை கைப்பற்றி அதை வந்து மசூதியா மாத்திரார். அப்படிப்பட்ட ஆக்கிரமிக்கப்பட்ட மெக்காவை நோக்கித்தான் ஒவ்வொரு முஸ்லீமும் வந்து மேற்கு நோக்கி தொழில் பண்றான். நம்ம நாடு மட்டும் இல்ல, உலகம் முழுக்க. அப்ப இஸ்லாத்தினுடைய டிஎன்ஏலேயே ஆக்கிரமிப்பு என்பது அடங்கி இருக்கிறது. அதனால இந்த தீர்ப்பு வரவேற்கத்தக்க ஒரு தீர்ப்பு. நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். நம்முடைய கோயிலுடைய மீட்பு இது, நாம யாரையும் ஆக்கிரமிக்கல. பாரதியார் தெளிவா சொல்லியிருக்கிறார், பள்ளி தலம் அனைத்தும் கோயில் செய்குவோம். அதுல பள்ளினா பள்ளிக்கூடம்னு எல்லாம் தப்பா சொல்றாங்க, தப்பு. பள்ளி என்பது பள்ளிவாசல். ஏன்னா கோயிலாக இருந்து பள்ளிவாசலாக மாற்றப்பட்ட அத்தனை பள்ளிகளையும் கோயிலாக மாற்றுவோம் என்று பாரதியார் பாடியிருக்கிறார். நம்முடைய உரிமை மீட்பதற்கை அவர் நினைவுபடுத்தியிருக்கிறார். அதனால திருப்பரங்குன்றத்துக்கு நமக்கு கிடைத்த தீர்ப்பு என்பது ஒரு பெரிய தமிழகத்தில் அயோத்தி ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று நம்புகிறேன்.